மக்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் வழக்கறிஞர் பாலு. இந்த வீடியோவில் நம்ம இப்போ எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, ரிட் அப்படின்னு சொல்கிற நீதி பேராணை வந்து எத்தனை வகையாக இருக்குது, அது எந்தெந்த பிரிவின் அடிப்படையில் எந்த நீதிமன்றத்தில் அதை தாக்கல் செய்கிறாங்க. ரிட்டை பொறுத்தளவுக்கு உயர் நீதிமன்றம் மற்றும் உச்ச நீதிமன்றத்தில் தான் தாக்கல் செய்ய முடியும். இந்திய அரசியலமைப்பு சட்டம் வந்து பிரிவு இரநூத்தி இருபத்தாறு வந்து உயர் நீதிமன்றத்திலையும் மற்றும் பிரிவு நூ முப்பத்தி ரெண்டு வந்து உச்ச நீதிமன்றத்திலையும் தாக்கல் செய்கிறதுக்கு அதிகாரம் அளிக்குது. இந்த ரிட்டை பொறுத்தளவுக்கு நீங்கள் வந்து கீழமை நீதிமன்றங்களை எதுவுமே தாக்கல் செய்யாமல் நேரடியாகவே உயர் நீதிமன்றத்திலையும் உச்ச நீதிமன்றத்தை நேரடியாகவே நீங்கள் அப்ரோச் பண்ணலாம் அப்படின்றது தான் இந்த ஆர்டிகளோட ஒரு சிறப்பு அம்சம். இப்போ வந்து இதுக்கு என்னென்ன தகுதி வேணும்னா, நீங்கள் இந்திய குடிமகனாக இருக்க வேண்டும். அடிப்படை உரிமைகள் வந்து இழந்தால் இது வந்து உடனடியாக நீதி பேராணை மூலம் அந்த நீதியை நிலைநாட்ட வந்து நீதிமன்றம் வந்து வழிவகை செய்து, அதுக்கு தான் அந்த அதிகாரம் வந்து இந்த அரசியலமைப்பு சட்டம் வந்து இந்த பிரிவு இரநூத்தி இருபத்தாறு மற்றும் முப்பத்தி ரெண்டு வழங்குது. ரிட் வந்து அஞ்சு வகையான ரிட் இருக்குது. என்னென்ன வகைன்னு நம்ம பார்த்துருவோம். அது ஃபஸ்ட்டு வந்து ஆள்கொணர்வு நீதி பேராணை, அதாவது ரிட் ஆஃப் ஹேபியஸ் கார்பஸ்ன்னு சொல்லுவாங்க. அதுக்கு அடுத்து வந்து ரிட் ஆஃப் மேண்டமஸ், செயலுறுத்து நீதி பேராணை. அடுத்து நெ நெறிமுறை உறுத்தும் நீதி பேராணை, தடையுறுத்தல் நீதி பேராணை, தகுதி வினாவும் நீதி பேராணை. இப்போ இது வந்து இந்த மாதிரி ஐந்து வகையான ரிட் வந்து இருக்குது. இந்த நீ இதில் வந்து ஃபஸ்ட்டு வந்து ஆள்கொணர்வு நீதி பேராணைன்றது என்னதான் வந்து, அதாவது ஒரு நபர் வந்து சட்டத்திற்கு புறம்பாக அவர் கைது செய்யப்பட்டாலோ அல்லது சிறைப்படுத்தப்பட்டாலோ அல்லது சட்டத்திற்கு புறம்பான எதுவும் காவலில் வைக்கப்பட்டிருந்தால் வந்து இந்த வகையான ரிட்டை வந்து ஃபைல் பண்ணலாம். அவங்க ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில், ரிலேட்டிவ் சர்க்கிளில், வீட்டார், குடும்பத்தார் இவங்க வந்து சார்பாக வந்து அவங்க அவங்கள வந்து நீங்கள் வந்து நீதிமன்றத்தில் ஒப்படைக்க வேண்டிய ஒரு நீதிப்பேராணை வந்து உயர் நீதிமன்றத்தில் இல்லை உச்ச நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யலாம். இது ஒரு எடுத்துக்காட்டுக்கு வந்து ஒரு காவல்துறை வந்து ஒருத்தர் வந்து விசாரணை என்ற பேரில் கைது பண்ணுறாங்க. அது வந்து அவர் எங்கே வச்சுருக்கிறாங்கன்றது வந்து குடும்பத்தாருக்கும் தெரிவிக்காமல் அவரை வந்து உரிய முறையில் வந்து சட்ட ரீதியாக வழக்கு பதிவு செய்யாமல் சட்டத்துக்கு புறம்பாகவே கையில் வைக்கப்பட்டிருந்தாலோ அல்லது சிறைச்சாலையில் அடிப்படை உரிமைகள் இழக்கப்பட்டிருந்தாலோ நீங்கள் வந்து உடனடியாக உச்ச நீதிமன்றத்தையோ இல்லை உயர் நீதிமன்றத்திலையோ வந்து நேரடியாக நீங்கள் அணுகி வந்து இந்த நீதி பேராணை வந்து தாக்கல் செய்யலாம். இதன் மூலமாக வந்து அந்த நீதிமன்றம் வந்து ஒரு இருபத்தி நாலு மணி நேரத்துக்குள்ளே வந்து சம்மந்தப்பட்ட துறை வந்து அந்த நபரை வந்து நீங்கள் வந்து நீதிமன்றத்தில் ஒப்படைக்கணும்னு சொல்லி உத்தரவிடுவாங்க. இதுதான் இதோடைய சிறப்பம்சம். இதில் வந்து ஒரு ஒரு இந்த ஹேபியஸ் கார்பஸின் மூலமாக வந்து ஒரு லீடிங்கான ஒரு கேஸ் வந்து நம்ம பார்க்கலாம். கேரளாவில் வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஃபைலான கேஸ் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பொறியியல் மாணவர், அதாவது இன்ஜினியரிங் காலேஜ் ஸ்டூடெண்ட் வந்து ராஜன், அவரோட பேர் ராஜன் கேஸ்ன்னு போட்டாலே வந்துடும். அவரை வந்து காவல்துறை வந்து சட்டத்திற்கு புறம்பாக கைது செய்யப்படுது. கைது செய்யப்பட்டது மட்டுமல்லாமல் அவரை காவலில் வைக்கப்பட்டு, அதாவது சட்டத்திற்கு புறம்பான காவலில் வைக்கப்பட்டு சித்திரவதை செய்யப்பட்டு அவர் வந்து மரணம் ஏற்படுது அதன் விளைவாக. இது எப்போ நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தாறாம் ஆண்டு வந்து மார்ச் ஒன்றாம் தேதி இந்த சம்பவம் வந்து நிகழுது. இந்த ராஜன் அப்போ அவருடைய வந்து அப்பா டிவி தீச்சர வாரியார் அப்படின்றவர் வந்து கே கேரளா உயர்நீதிமன்றத்தில் வந்து ஒரு ஹேபியஸ் கார்பஸ் நீ ஆள்கொணர்வு நீதி பேராணை வந்து தாக்கல் செய்து அந்த ஹேபியஸ் கார்பஸின் மூலமாகத்தான் வந்து அவர் வந்து சட்டத்திற்கு புறம்பாக வந்து காவல்துறை கைது செய்யப்பட்டதும், அவர் அந்த காவல்துறையில் காவலில் இருக்கிற பட்சத்தில் சித்திரவதையால் இறந்து போனதும் வந்து தெரிய வந்துச்சு. இது ஒரு வழக்கு. அதுக்கு அடுத்தபடியாக வந்து செயலிறுத்தும் நீதி பேராணை, ரிட் ஆஃப் மேண்டமஸ் வாங்க. இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது வந்து ஒரு அரசு அதிகாரிகள், அரசு அரசு அலுவலர்கள் இவர்கள்லாம் வந்து நம்ம வந்து ஒரு லைசன்ஸ் அப்ளை பண்ணுறோம், இல்லை ஒரு பட்டா மாறுதலுக்காண்டி ஒன்று விண்ணப்பம் பண்ணுறோம், இல்லை ஏதேனும் ஒரு மனு கொடுக்குறோம், அதுக்கு உரிய முறையில் எல்லாமே இருந்தும் அவர்கள் கட்டாயத்தின் பேரில் வந்து செய்ய மறுக்கிறதோ இல்லை காலம் தாழ்த்து கொண்டு போகிறதோ, இதன் விளைவாக நம்ம வந்து இந்த மேண்டமஸ் ஃபைல் பண்ணலாம், செயலிறுத்தும் நீதி பேராணை. அதாவது வந்து ஒரு பட்டா மாறுறதுக்கு நீ அப்ளை பண்ணுறீங்க, அந்த குறிப்பிட்ட டயத்தையும் தாண்டி வந்து அவங்க அதை வந்து கையிலே வச்சுட்டு பட்டா மாறுதல் செய்யாமல் நீட்டிக்கிறாங்க அப்படின்னா இந்த ரிட் ஆஃப் மேண்டமஸை நீங்கள் ஃபைல் பண்ணலாம். அடுத்து வந்து நெறிமுறை உறுத்தும் நீதி பேராணை. இது என்னன்னு பார்த்தீங்கன்னா, கீழமை நீதிமன்றங்கள் வந்து, அதாவது வந்து உச்ச நீதிமன்றம், உயர் நீதிமன்றம், அதற்கு கீழமை கீழமை நீதிமன்றங்கள டிஸ்ட்ரிக்ட் கோர்ட்டு இந்த மாதிரி ஜெயின் கோர்ட்டு இந்த மாதிரி இருக்குங்களே, அந்த மாதிரி நீதிமன்றங்கள் வந்து உள்ள வழக்குகள் அதை வந்து மேல் நீதிமன்றத்துக்கு, அதாவது அதற்கு அடுத்தபடியாக மேல் நீதிமன்றங்களுக்கு அந்த வழக்கு சார்ந்த ஆவணங்களையும் அந்த வழக்கு எல்லாத்தையுமே மாற்ற சொல்லி ஒரு உத்தரவிடுறது தான் வந்து இந்த நெறிமுறை உறுத்தும் நீதி பேராணை. ஒரு எடுத்துக்காட்டுக்கு உங்களுக்கு சொல்கிறேன் அப்படின்னா வந்து ஒரு வழக்கு நடந்துக்கிட்டு இருக்குது. அந்த வழக்கில் வந்து பிரதிவாதியாக இருக்கக்கூடியவருடைய ஒரு உறவினரோ இல்லை அவருடைய நண்பரோ வந்து அந்த நீதித்துறையில் ஒரு முக்கிய பொறுப்பில் இருப்பாங்க அப்படின்னு அவர்கள் சந்தேகப்படும் பட்சத்தில் நமக்கான நீதி இந்த நீதிமன்றத்தில் கிடைக்கான்ற பட்சத்தில் இந்த மாதிரி வந்து நம்ம உயர்நீதிமன்றத்தை அணுகி வந்து அந்த வழக்கை வந்து நம்ம மாற்றிக்கலாம். ஒரு எடுத்துக்காட்டுக்கு சொல்லணும்னா, ஒரு அமைச்சர் இருக்காங்க. அந்த அமைச்சர் மீது ஒரு ஊழல் புகாரோ இல்லை வேறு ஏதோ ஒரு புகார் வந்து சம்மந்தமாக ஒரு வழக்கு வந்து அந்த அவங்க ஜூரிஸ்டிக்ஷனில் அவங்க எல்லைக்குள்ளே நடக்குது. அந்த அவர் வந்து அமைச்சர்ன்றது ஒரு அதிகார வரம்பில் இருக்கிறவங்க. அவர் அந்த அதிகாரத்தின் இருக்கதன் விளைவாக அந்த வழக்கு வந்து அவருக்கு சாதகமாக இருக்கும் என்று நம்பப்படுகின்ற பட்சத்தில் வந்து அந்த வழக்கு வந்து வேறு ஒரு நீதிமன்றத்துக்கு மாற்றுறதுக்கு இந்த நீதி பேராணை வந்து நடைமுறையில் இருக்குது. அடுத்து தடையுறுத்தும் நீதி பேராணை. இது வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கீழமை நீதிமன்றங்கள், அதாவது ஒரு நீதிமன்றம் வந்து ஒரு வழக்கை வந்து விசாரணை பண்ணுறாங்க. அதில் வந்து ஒரு தரப்பு, அதாவது மனுதாரர் எதிர் மனுதாரர் இருக்காங்க. இதில் ஏதேனும் ஒரு தரப்புக்கு சாதகமாகவோ அல்லது மற்றொரு தரப்பினருக்கு உரிய முறையில் அவருடைய நியாயத்தை கூறுவதற்கு வாய்ப்பளிக்காமல் அவர்கள் வந்து விசாரணையை வந்து எடுத்துக்கொள்ளப்படாமல் தீர்ப்புக்கு நகர்கின்ற பட்சத்தில் அந்த பாதிக்கப்பட்ட நபர் வந்து இந்த தடையுறுத்தும் நீதி பேராணையை வந்து மூலமாக வந்து ஹைகோர்ட்லேயோ இல்லை சுப்ரீம் கோர்ட்லேயோ போய் ஒரு ஆர்டர் வாங்கலாம். என்னன்னு சொல்லி இதை வந்து நீங்கள் விசாரணைக்கு எடுங்க, அது வரைக்கும் அந்த தீர்ப்பு வந்து நீங்கள் கொடுக்கக்கூடாதுன்னு ஒரு தடை விதிக்கும். அந்த கீழமை நீதிமன்றத்திற்கு ஒரு தடையோ ஒரு கட்டளையோ உத்தரவோ பிறப்பிக்கப்படுகின்ற ரிட்டு தான் வந்து தடையுறுத்தும் நீதி பேராணை. அதற்கு அடுத்தபடியாக வந்து தகுதி வினாவும் நீதி பேராணை. இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து அரசு பதவியில் இருக்கக்கூடிய மேலே மட்டும்தான் ஃபைல் பண்ண முடியும். ஒரு சட்டத்திற்கு புறம்பாகவோ அல்லது முறையான தகுதி இல்லாமலோ யாரேனும் ஒருவர் அரசு பதவிக்கு வருகின்ற பட்சத்தில் அது உரிய முறையில் வந்து அதை விசாரணைக்க வே விசாரிக்க வேண்டும். அவர் தகுதியின் அடிப்படையில் தான் அந்த பக வதி அந்த பதவியை வந்து அவர் வகிக்கிறாரா என்பதை வந்து வினாவும் வந்து ரிட்டு அதுக்காண்டி ஃபைல் பண்ணுறது தான் வந்து தகுதி வினாவும் நீதி பேராணை. இதுதான் நமக்கு அஞ்சு விதமான ரிட்டு வந்து இதுதான். நீங்கள் வந்து உயர்நீதிமன்றம் மற்றும் உச்சநீதிமன்றத்தில் மட்டும்தான் இந்த மாதிரி ரிட்டெல்லாம் நீங்கள் வந்து ஃபைல் பண்ண முடியும். இது இவ்வளோ தான், வேறு எதுவும் இல்லை. நன்றி, வணக்கம்.